என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. கல்லணையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது கட்டின மாமன்னன் கரிகால் சோழனை பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட ஒரு அற்புதமான ஆளுமை திறனை பற்றி படித்தோம் பிள்ளைங்களா, அதைத்தான் உங்ககிட்ட பகிர போகிறேன். கரிகால் சோழன் ரொம்ப சின்ன வயசுலேயே மன்னன் ஆயிட்டார். தாய் தந்தை இல்லை, அதனால ரொம்ப கொஞ்சம் பேர் தான் அவருக்கு ஆலோசனை கூற இருக்கிறாங்க. அப்படி அவர் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரு வழக்கு விசாரணைக்கு வருது. ரெண்டு பேரோட வாத பிரதிவாதங்களையும் கேட்ட மன்னன் வழக்கின் முடிவை மறுநாளைக்கு கூறுவதாக சொல்லி அவையை ஒத்தி வைக்கிறார். அவையிலிருந்து வெளியேறும் வாதி பிரதிவாதி இருவரும் தங்களுக்குள் இந்த சின்ன வயசு மன்னன் எப்படி நல்ல தீர்ப்பை நமக்கு வழங்க இயலும் அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே போகிறத மன்னனே கேட்டுறார். அவை கலைந்ததும் கரிகாலன் தன் மந்திரிகளை அழைத்து, நான் ஒரு முக்கியமான வேலையாக வெளியூர் போகிறேன், அதனால் இன்னைக்கு விவாதிக்கப்பட்ட வழக்கோட தீர்ப்பை நாளைக்கு என்னால் சொல்ல முடியாது, ஆனால் வேறொருவர் அவைக்கு வந்து அந்த தீர்ப்பை வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். மறுநாள் அவ கூடுது. கரிகாலனால் அனுப்பப்பட்ட ஒரு முதியவர் அவைக்குள் நுழைந்து மன்னனின் அரியணையில் அமர்ந்து நேற்றைய வழக்கின் தீர்ப்பை கூறுகிறார். அந்த தீர்ப்பை கேட்ட வாதி பிரதிவாதி ரெண்டு பேரும் தீர்ப்பின் முடிவினால் ரொம்ப திருப்தி அடைஞ்சிடுறாங்க. நல்ல வேளை இந்த முதியவர் தீர்ப்பு சொல்ல வந்ததால் நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைச்சிது. வயதானவராகையால் இவர் அனுபவசாலி. அந்த சின்ன பையன் கரிகாலனால் மன்னனாக இருந்தால் கூட எப்படி இப்படி தீர்ப்பு சொல்ல முடிஞ்சிருக்கும் அப்படின்னு தீர்ப்பு சொன்ன முதியவர் காதில் படும்படி பேசியவாறு அவையை விட்டு வெளியேறுகின்றனர். இதை கேட்ட மந்திரி அவருக்கு ஒரு ஐயம், ஆவலும் ரொம்ப. அதனால் அந்த அரியணையில் இருக்கிற முதியவர்கிட்ட வந்து மன்னனால் அனுப்பி வைக்கப்பட்ட தாங்கள் யார் என்று பணிவோடு கேட்கிறார். உடனே அந்த முதியவர் தான் அணிந்திருந்த மாறு வேடத்தை கலைச்சிட்டு உண்மை சொரூபத்தை காமிக்கிறார். மாறு வேடத்தில் இருந்தது வேறு யாருமல்ல, கரிகால் மன்னனே தான் அப்படின்னு அறிந்ததும் மந்திரிக்கு மயக்கமே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. மன்னன் தான் ஏன் முதியவர் வேடந்தரித்து தீர்ப்பு வழங்கினேன் அப்படின்னு மந்திரி கிட்ட விளக்கி சொல்றார். வாதியும் பிரதிவாதியும் என்னோட சின்ன வயசு காரணமாக நான் மறுநாள் கூறப்போகும் தீர்ப்பின் மீது ரொம்ப அவநம்பிக்கை கொண்டிருந்ததை நான் என் காதாலேயே கேட்டேன், அவங்க முணுமுணுத்துக்கிட்டு போகிறத. அதனால் அதே தீர்ப்பை முதியவர் கூறுவது போல் நான் கூறியதும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். இதை நான் ஊகம் பண்ணி தான் முதியவர் வேஷத்தில் வந்தேன் அப்படின்னு சொல்கிறான்.
வயதானவர்கள் மேல் எல்லோரும் மிகுந்த நம்பிக்கையும் மதிப்பும் வைத்திருக்கிறார்கள். ஆகையினால் அதற்குண்டான முதிர்ச்சியுடன் முதுமையை அடைவது முக்கியம். அதுவே கிரேஸ்ஃபுல் ஏஜிங் அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமை என்றால் வெறும் வயது மூப்பு மட்டுமல்ல பிள்ளைகளா, அது நல்லது கெட்டது இரண்டையும் சந்தித்து சமாளித்து கடந்து வந்த அனுபவங்களின் தொகுப்பு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால்தான் மூத்தோர் சொல் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படின்னு நம் முன்னோர் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் வயதில் குறைந்த பிள்ளைகளால் எதையும் பெரிதாக சாதிக்க முடியாதா? நிச்சயம் முடியும். childprodigy அப்படின்னு ஆங்கிலத்தில் இவங்களை இந்த மாதிரி சின்ன வயசுலேயே சாதிக்கிறவங்களை சொல்கிறாங்க. அதாவது குழந்தை பருவத்திலேயே பெரும் அறிவு மற்றும் ஆற்றல், ஞானம், இதனால் அவங்க சாதனை படைச்சிருக்கிறாங்க. 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருபரர் 5 வயது வரை வாய் பேச முடியாமல் இருந்தவர். திருச்செந்தூர் முருகனிடம் அவருடைய பெற்றோர் மனமுருகி வேண்ட அந்த முருகன் சந்நிதியிலேயே பாமாலை பாடிய போது அவருக்கு வெறும் 5 வயசு தான் பிள்ளைங்களா. எங்கள் காலத்தில் வீணை காயத்ரி, mandolin சீனிவாசன் போன்றோர் இந்த வகையில் அடங்குவர். அதன் பின் குற்றாலீஸ்வரன் என்ற நீச்சல் வீரர் 1994ஆம் ஆண்டு தன்னுடைய 13ஆம் வயசுல ஆங்கில கால்வாயை நீச்சல் அடித்து கடக்கிறார். அதே வருஷம் இவர் நீச்சல் அடித்து 6 கால்வாய்களை கடந்து மிகிர்சன் என்பவருடைய 5 கால்வாய்களை நீச்சல் அடித்து கடந்த சாதனையை முறியடித்தார். இவரோட பேர் கின்னஸ் உலக சாதனைகள் புத்தகத்தில் இடம்பெற்றது. 1996ஆம் ஆண்டில் குற்றாலீஸ்வரனுக்கு அர்ஜுனா விருது வழங்கி நமது பாரத அரசு கௌரவித்தது. இப்போ உங்கள் காலத்தில் செஸ் விளையாட்டில் பிரக்ஞானந்தா அப்படிங்கிற இளைஞரை பற்றி விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவர் 22/2/2022 அன்னைக்கு சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றப்போ அவருக்கு வயசு வெறும் 16 தான் பிள்ளைங்களா. இவ்வளோ ஏன் நீங்களாம் கிரிக்கெட் விளையாடுறீங்க ஆர்வமாக, அதில் சச்சின் டெண்டுல்கரை கிரிக்கெட்டோட கடவுள் அப்படின்னு நீங்களாம் சொல்கிறீங்க. அவர் டிசம்பர் 11, 1988 குஜராத்துக்கு எதிராக ஒரு மேட்ச் நடக்குது. அப்போ பம்பாயின்னு இப்போ இருக்கிற மும்பைக்கு பேர். அந்த மும்பையில் இருக்கிற வாங்கடே ஸ்டேடியத்தில் தன்னோட முதல் சதம், அதாவது 100 அடித்து அவுட் ஆகாமலும் இருந்து சாதனை படைச்சப்போ அவருக்கு வயது கிட்டத்தட்ட 16 தான். அதாவது 15 வருஷம் 232 நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாதனை மூலம் முதல் தர கிரிக்கெட் போட்டியில் தனது முதல் மேட்சிலேயே செஞ்சுரி அடித்த இளம் இந்திய வீரர், அவுட் ஆகாமலும் இருந்தவர் அப்படிங்கிற பெருமையை அவர் தேடிக்கிட்டார். இப்படி நமது நாட்டிலும் சரி, உலக அளவிலும் சரி, ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சிறு வயதிலேயே சாதனை படைத்து வருகின்றனர். படைச்சிருக்காங்க, படைச்சிக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் படைக்கவும் செய்வாங்க.
இதுக்கு அதாவது அறிவு, ஞானம், திறமை இதுக்கெல்லாம் ஒரு வயசு வந்து ஒரு பொருட்டே அல்ல. அது ரொம்ப சின்ன வயசுலேயும் நடக்கலாம், நடு வயசுலேயும் நடக்கலாம், வயசானப்புறமும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த எபிசோட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா பிள்ளைங்களா? அதனால் நீங்கள் வந்து மூத்தவர்களோட வயசானவங்களோட அனுபவங்களை படிங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்களும் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் வயசு வித்தியாசம் இந்த சாதனைக்கோ ஞானத்துக்கோ திரும்பவும் சொல்கிற பிள்ளைங்களா ஒரு தடைக்கல் அல்ல. இதுதான் இந்த எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது.
பாய் பாய் பிள்ளைகளா, take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.